ஹலோ மக்களே, welcome back. நம்ம Bigg Boss ஓட முதல் promo போட்டாங்க. promo ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச ஒரு இன்சிடென்ட் தான் காமிச்சிருக்காங்க. ஆமாம், Bigg Boss வீட்டுக்குள்ளே மணி எடுத்தது யாரு? ஸோ 16 லட்சத்தோட பூர்ணிமா வெளியேறிட்டாங்கன்ற நியூஸஸ் ஆல்ரெடி வெளிவந்தாச்சு. ஆமாம், அதே மாதிரி பூர்ணிமா ரவி பாக்ஸ் எடுத்த மொமெண்ட்டை தான் நமக்கு இந்த promo வாக காமிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே பயங்கரமாக பேசியிருக்காங்க. இது நைட்லாம் பூர்ணிமா ரவியும் Maya வும் பயங்கர சீக்கிரட்டாக archana வை பற்றி தான் பேசியிருந்தாங்க. எங்க ரெட் கார்பெட்லாம் வந்தாச்சுங்க, நம்ம எடுத்துகிட்டு போயிடலாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பூர்ணிமா வந்து அங்கே நின்றுட்டு இருக்கும்போது உள்ளுக்க மாஸ்க் போட்டு ஒரு பர்சன் வருவார்லே, அவர் 16 லட்சத்தை வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ அதை பார்த்ததுமே பூர்ணிமா உள்ளுக்க போயிட்டு vichitra ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் அமௌண்ட் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா அவங்க சந்தோஷமாக என்கரேஜ் தான் பண்ணுறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோடதும் அவங்கவுங்களோட ஐடியா தான். ஸோ அதை தான் அவங்க வெளிப்படுத்துனாங்க. ஸோ வெளியே போயிட்டு அதை அமௌண்ட்டை கையில் எடுத்துகிட்டு Bigg Boss 14 லட்சத்தோட பூர்ணிமா ரவி வெளியேறேன் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Maya வந்து பாக்ஸ் எடுத்து கொடுத்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையாகவே இது வந்து பயங்கர ஸ்மார்ட் மூவ் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Bigg Boss வீடை பொறுத்த வரைக்கும் இந்த பாக்ஸ் எடுக்கிறது யாரோ அவங்களுக்கும் மக்கள்கிட்ட பயங்கர ஒரு நேம் இருக்கும். அதே மாதிரி வின்னர் யாரோ அவங்களுக்கும் பயங்கர நேம் இருக்கும். மற்றதெல்லாம் வேஸ்ட் அப்படின்றது நமக்கு தெரியும். ரன்னர் கூட பெருசாக இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பேலன்ஸ் இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் தான் மக்கள்கிட்ட பயங்கரமான சப்போர்ட்ஸ் வாங்குவாங்க. அவங்களோட நேம் தான் அதிகமாக பேசப்படும் அப்படின்றது தெரியும். கேபியோட சீசனில் கேபி எடுத்துகிட்டு போனதுலேருந்தே இது வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஸோ அதுதான் இந்த இடத்துல வந்து நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட Bigg Boss வீட்டுக்குள்ளே மற்ற எல்லா கண்டஸ்ட்டுமே சேர்ந்து இவங்களை வந்து பயங்கரமாக என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது vishnu அவர்கள் பாக்ஸ் எடுக்கும்போது ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்க கண்டுக்க கூட இல்லாத, பட் அது என்னன்னா அவங்களும் ஒரு விதமான காரணம் தானே இவங்க இந்த அளவுக்கு மைண்ட் செட் வந்திருக்கு. அவரால் தான் ரொம்ப ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்னொரு பக்கம் Maya அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட elimination கேமை ரொம்ப சைலண்ட்டாக ஸ்மூத்தாக ஆடுறாங்க அப்படின்றது நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ பூர்ணிமா எடுத்ததுக்கு அவங்களும் ரீசன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக ஸ்மார்ட்டாக 16 lakhs எடுத்துட்டு பூர்ணிமா ரவி அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கூடயும் சேர்ந்து சந்தோஷமாக டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணி அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ பூர்ணிமா வெளியேற்றத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸை தெரிவிச்சிருங்க மக்களே.